பிரான்சில் சஹாரா மணல் புயல் தாக்கும் அபாயம் உள்ளது என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஸ்பெயினில் உருவாகியுள்ள சக்தி வாய்ந்த புயல் சஹாரா பாலைவன மணல் படிவுகளை தூண்டிவிட்டுள்ளது. இந்த மணல் படிவுகள் எல்லையை கடந்து பிரான்சின் பல பகுதிகளை தாக்கும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. இது சனிக்கிழமை வரை வளிமண்டலத்தை பாதிக்கும் என்று தெரிவிக்கப்படுகிறது. கிளாடியா என பெயர் கொண்ட புயல் தாக்கும் அபாயம் இருந்தாலும் பிரான்சை ஓரளவு மட்டுமே பாதிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. எனினும் நாடு முழுவதும் வீசும் சக்தி வாய்ந்த காற்று காரணமாக சஹாரா மணல் படிவுகள் காற்றில் நான்காயிரம் மீட்டருக்கு மேல் உயரமாக வீசப்படும். இந்த மணல் வளிமண்டலத்தால் சிறிய துகள்களாக பரவிய பின்னர் மேற்பரப்பில் விழும். பிரான்சின் மேற்கு கடற்கரையின் பெரும்பகுதி, மத்திய பிரான்ஸ், நோந்த் பிரிட்டனியின் சில பகுதிகள், பாரிஸ் மற்றும் சில பகுதிகளை மணல் படிவுகள் தாக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மணல் இந்த பகுதிகளுக்கு செம்மஞ்சள் நிற வானத்தை கொண்டு வருவதோடு சூரிய ஒளியின் அளவையும் குறைக்கும். சிறிய மணல் துகள்கள் வீதிகள் மற்றும் கார்கள் மீது விழுந்து அவை தூசி நிறைந்ததாக தோன்றும். வளிமண்டலத்தில் உள்ள இந்த துகள்கள் காற்றின் தரத்தை குறைக்கலாம். துகள்கள் உள்ளிழுக்கும் அளவுக்கு சிறியதாக இருந்தாலும் அவை உடல் நலத்தை பாதிக்கும். குழந்தைகள், முதியவர்கள் மற்றும் சுவாச கோளாறுகள் உள்ளவர்கள் போன்ற பாதிக்கப்படக்கூடியவர்களாகும். அவர்கள் துகள்களை உள்ளிழுக்கக்கூடிய கடுமையான வெளிப்புற செயற்பாடுகளை தவிர்க்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது.